இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 21 முதல் 28 முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாயிருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அறுவடையின் ஆண்டவருக்கு இந்த நாளிலே நாம் நன்றி செலுத்துகிறோம். அதேபோல இன்றைய நாளிலே மறைசாட்சியான புனித தேவசகாயம் இவரை நாம் நினைவு கூறுகிறோம். இவர் நம்முடைய தமிழகத்தின் ஒரு மறை சாட்சியாக நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரிகையாக இருக்கின்றார்.
தொடக்கத்தில் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் பிற்காலத்திலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த நம்பிக்கைக்காக சிறைப்படுத்தப்பட்டார். மரண தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் முழந்தாள் படியிட்டு ஜெபித்த பொழுது அந்த கால் தடங்கள் பாறையிலே பதிந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். கிறிஸ்துவிற்காக, கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காக எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மறைசாட்சியையும் இந்த நாளிலே நாம் நினைவு கூறுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, அறுவடையின் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய இந்த நாளிலே உழவர்கள் எல்லோரையும் நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். நமக்கு உணவு கொடுப்பவர்கள் இந்த விவசாயிகள். அவர்களுடைய விவசாய தொழில் இன்று மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இவற்றையெல்லாம் இந்த நாளிலே நாம் நினைத்து பார்ப்போம். வரும் காலத்திலே விவசாயம் செழிக்கவும் உழவர்கள் வாழ்வு ஏற்றம் பெறவும் நாம் நம்மளால் இயன்ற உதவியை செய்வோம். இந்த சமூகத்திலே உழவர்களுடைய முக்கியத்துவத்தை எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியாய் எடுத்துச் சொல்லுவோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீய ஆவி பிடித்திருந்த ஒரு மனிதனை குணப்படுத்துகிறார். நம் மத்தியிலும் எத்தனையோ மன நோயாளர்கள் இருக்கின்றார்கள். மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது நாம் பரிதாபப்படுகிறோம். அதே வேளையிலே நம்முடைய மனநிலை ஆரோக்கியமாக இருக்கிறதா? நாம் அன்பு நிறைந்தவர்களாக இருக்கிறோமா? நாமும் பல நேரங்களிலே அதிகமாக தேவையில்லாமல் எரிச்சல் படுகிறோம். கோபம் கொண்டு மற்றவர்களை வெறுத்து ஒதுக்குகிறோம். இந்த நேரங்களிலெல்லாம் நாமும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆண்டவருடைய பிள்ளைகள், இதோ புனித தேவ சகாயம் கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காக உயிரை தியாகம் செய்தார், ஒரு மறைசாட்சியாக இருந்தார் என்றால், அந்த அளவிற்கு நம்மால் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ முடியாவிட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி குறைந்தபட்சம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்களிடத்திலாவது நாம் அன்பை வெளிக்காட்டுவதன் வழியாக, ஆண்டவர் இயேசுடைய அன்பை வாழ்ந்து காட்டுவதன் வழியாக நாம் ஒரு மறைசாட்சியைப் போல ஒரு சாட்சிய வாழ்வு வாழ முடியும்.
ஆண்டவர் நோயாளர்களை குணப்படுத்துகிறார் என்று சொன்னால் நாமும் நோயாளர்களை அன்போடு கவனித்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இன்று நம் மத்தியிலே, நம் குடும்பத்திலே நோயாளர்கள் இருக்கக்கூடும். அந்த நோயாளர்களை நாம் சுமையாக கருதாமல் அவர்களுக்கு பணிவிடை புரிகிற பொழுதெல்லாம் நாம் ஆண்டவருக்கே சேவை செய்கிறோம் என்பதை உணர்ந்து அன்பு நிறைந்த உள்ளத்தோடு நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்வோம். நிச்சயமாக இந்த சிறு சிறு அன்பு செயல்களின் வழியாய் நாமும் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ முடியும். ஆண்டவர் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். எனவே இந்த மறைசாட்சியை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே அவரிடமிருந்த அந்த உறுதியான நம்பிக்கையை நாமும் பெற்றுக்கொள்வோம், அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அதே போல உழவர்களுடைய நலனிற்காக நாம் குரல் கொடுப்போம். நல்ல உணவை, நல்ல விளைச்சலை ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து வரக்கூடிய ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இயற்கையை பாதுகாக்க வேண்டும். அந்த இயற்கை தான் நமக்கு உணவை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆற்றலாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை பாதுகாப்போம். அதற்கான இந்த இயற்கையை பாதுகாக்கக்கூடிய நல்ல தலைவர்களை நம்முடைய குடும்பத்திலே நாம் உருவாக்குவோம். நிச்சயமாக இறைவன் நம்மை, நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அறுவடையின் ஆண்டவரே, எங்கள் மீட்பரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. உழவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் செய்யக்கூடிய விவசாயத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்படியாய் செய்தருளும். அவர்களுக்கு தேவையான இயற்கை வளங்கள், குறிப்பாக தேவையான காலத்தில் மழை அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அவர்கள் விரைவில் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நாங்களும் உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்டும்படியாய், உமக்கு சான்று பகரும்படியாய் ஆசீர்வதியும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு தேவையான ஞானத்தை, திறமைகளை கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர்தாமே தேவையான நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும்படியாய் செய்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் விரும்பக்கூடிய நலன்களை அவர்களுக்கு இன்றே நீரே கொடுக்க வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அருள் காவலை நாங்கள் விரும்புகிறோம், உம்முடைய அருள் காவலை நாங்கள் தேடுகிறோம். என்னாலும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.